இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும் துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சில பதிவுகளாக நாம் பார்த்துட்டு வர்ற வள்ளல் பெருந்தகையோட ஜீவகாருண்ய ஒழுக்கம் அதுதான் பார்த்துட்டு வரோம். அதில் அன்பை பற்றி, அன்பு தான் ஜீவகாருண்யம், ஈர மனம்தான் ஜீவகாருண்யம், அதை பற்றி அவர் சொல்லிட்டு வர்றாரு. அதோட தொடர்ச்சியாக இந்த பகுதியும் நம்ம அதை பார்க்க போகிறோம். அவர் இன்னும் நிறைய கொடுத்துருக்காரு, நம்ம ரொம்ப சுருக்கமாக பார்த்துட்டு வர்றோம். முக்கியமான கருத்துக்களை மட்டும் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். அவர் ஒரு 150 பக்கத்துக்கு மேலே இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அதை நான் கூடுமானவரை ஒரு 50 பக்கங்களாக சுருக்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு சில பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஆழமாக சொல்லப்பட்ட நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்து சொல்கிறேன். கருத்தினுடைய சுருக்கத்தை சொல்கிறேன். அவர் நிறைய சொல்லியிருக்கார், கருத்தை விரிவாக சொல்லியிருக்கார். அந்த விரிவை கொஞ்சம் சுருக்கி சொல்கிறேன். சில இடங்கள்ல அப்படியே படிச்சிடுவேன், சில முக்கியமான இடங்களை விடாமல் படிச்சிடுறேன். அவருடைய வாசகம் அப்படியே இருக்கணும் அப்படின்றதுக்காக படிப்பேன். அதுக்கப்புறம் விட்டு விட்டு கருத்தை சுருக்கி சொல்கிறேன். பசியை நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க புவன போக சுதந்திரங்களை பெறுதற்குரிய அறிவு இருந்தும், சில பேருக்கு நல்லா சம்பாதிக்க தெரியும், அறிவு இருக்கும், சாமர்த்தியம் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறாருன்னா, வகுத்தான் வகுத்த வகை கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. அதே மாதிரி அவங்களுக்கு முன்வினை காரணமாக அவங்க எதை தொட்டாலும் அவங்களுக்கு ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். எதுலேயுமே வெற்றி அடையாமல் தொட்டதெல்லாம் கஷ்டம் நஷ்டம் அப்படியே இருக்கும். அதுக்கு காரணம் முன்வினை அப்படின்னு சொல்கிறாரு. ஆகாரத்தை பெற்றுக்கொள்ளாமல் பசியினால் வருந்துகின்ற ஜீவர்களுக்கு ஆகாரம், அது மாதிரி முன்வினை காரணமாக நொந்து கெட்டு இருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்த அந்த பசி வருத்தத்தை நீக்கி திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவதற்கு காரணமாகிய ஜீவகாருண்யம் என்கின்ற திறவுகோலை கொண்டுதான். ஜீவகாருண்யம்ன்றது திறவுகோல், எதுக்கு? மோட்ச வீட்டுக்கு அப்படின்றார். மோட்சமாகிய மேல் வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து எக்காலத்தும் அழியாத இன்பத்தை அனுபவித்து வாழ வேண்டும். ஆகலின் ஜீவகாருண்யம் என்கின்ற மோட்ச வீட்டு திறவுகோலை காலம் உள்ள போதே சம்பாதித்து கொண்ட சம்சாரிகள் சரியை கிரியை யோகம் ஞானம் என்கிற சாதன சகாயங்களை வேண்டாமல் எக்காலத்தும் அடையாத இன்ப வீட்டை அடைந்து அவ்வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து நித்திய முத்தர்களாய் வாழ்வார்கள். இப்போ அவர் சொன்னதில் சுருக்கமாக என்னென்னா, ஒரு இல்லறவாசியாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் அவன் எப்படி என்ன செய்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தாலும் அவன் மனசில் ஜீவகாருண்யம் இருக்குமானால் அவன் சரி கிரியை யோகம் அப்படி இப்படின்னு கோவிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, யாகம் பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது அதையெல்லாம் பண்ண வேணாம். யோக கலைகளில் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம்னு செலவு பண்ண வேண்டான்னு அவர் சொல்லலை. அதெல்லாம் பண்ணலைன்னா கூட அவனுக்கு மோட்ச வீட்டில் இடம் கிடைக்கும். எது இருந்தால்? ஜீவகாருண்யம் இருந்தால் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஜீவகாருண்யம் இல்லைன்னா அவங்களால போக முடியாது அப்படின்றது அவருடைய கருத்து. இப்போ அடுத்தது சொல்கிறாரு, புண்ணிய பூமிகளை வலம் செய்தல், புண்ணிய தீர்த்தங்கள் ஆடல், புண்ணிய தலங்களில் வசித்தல், புண்ணிய மூர்த்திகளை தரிசித்தல், தோத்திரம் செய்தல், ஜபம் செய்தல், விரதம் செய்தல், யாகம் செய்தல், பூஜை செய்தல் முதலிய சரியை கிரியைகளை செய்கின்ற விரதிகளும், இதையெல்லாம் ஒன்று விடாமல் பண்ணுற விரதிகளும் பக்தர்களும் ரிஷிகளும் உணவை நீக்கி உறக்கத்தை விட்டு சாப்பிட்றதில்ல, விரதம் இருக்கிறதுனால தூங்கிறதில்ல. பக்தர்களும் ரிஷிகளும் உணவை நீக்கி உறக்கத்தை விட்டு விஷய சார்புகளை, அதாவது இல்லறத்து சம்பந்தமான விஷயாதிகளை எல்லாம் துறந்துடுறது. அதாவது டிவி பார்க்கறது இல்லை, அதை பண்ணுறதில்லை, இதை பண்ணுறதில்ல, இல்லற வாழ்க்கையே நடத்துறதில்ல, பெண்ணின்பம் வேணான்றது, இப்படி நான் சுவையான உணவு வேணான்றது, இப்படி எல்லா இன்பங்களையும் துறந்து வாழக்கூடிய யோக நிலையில் இருக்கின்ற இந்திரியங்களை அடக்கி மனோலயம் செய்து யோகத்தில் இருக்கின்ற யோகிகளும் அளவிறந்த சித்தி இன்பங்களை பெற்றவர்களாக இருந்தாலும் கூட நித்தியானித்தியங்களை அறிந்து எல்லா பற்றுக்களையும் துறந்து பிரம்மானுபவத்தை பெற்ற ஞானிகளாக இருந்தாலும் ஜீவகாருண்யம் என்ற திறவுகோலை சம்பாதித்து கொள்ளாதவர்கள் மோட்சம் என்கிற மேல் வீட்டிற்கு முன்னும் பின்னுமாக ஏறி சமீபத்தில் காத்திருந்து மீளவும் அத்திறவுகோலை சம்பாதிக்க திரும்ப மீண்டும் பூமிக்கு வருவார்கள். அதாவது மோட்சத்துக்குள்ளே போயிட முடியாது. எத்தனை சித்தி அடைந்தவர்களாக இருந்தாலும் சித்தி மோட்ச இன்பத்தை தராது. மோட்ச இன்பம் பெற்றவர்களால் சித்தி வேலைகள் செய்ய முடியும், அது வேற. சித்திகளை பெற்றவர்கள் மோட்சத்துக்குள் போக முடியுன்றதுக்கு கேரண்டி இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறார், நான் சொல்லலை.
அந்த மோட்ச வீட்டின் திறவுகோல் அவங்களுக்கு கிடைக்காதுன்றார். அவங்க மனசில் ஈரம் இருக்கணும், ஈரம் இருக்கணும், ஜீவகாருண்யம் இருக்கணும், அன்பு இருக்கணும். அந்த அன்புக்குத்தான் அந்த மோட்ச வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடைக்குமே தவிர மற்ற எல்லாம் செய்து பாருங்கள், சரியை கிரியை யோகம் எல்லாம் ஒழுங்காக பண்ணாலும் அவங்களால மோட்ச வீட்டுக்குள்ளே போக முடியாது. என்ன ஒன்று, அந்த மோட்ச வீட்டோட கதவு கிட்டக்க போன மாதிரி உள்ளே போக முடியாமல் உள்ளேயும் வெளியிலையும் முன்னும் பின்னும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிட்டு திரும்ப பூமிக்கு வருவாங்கன்றார். உண்மையாக அறிய வேண்டும். உள்ளே புகுந்து இன்பத்தை அடைந்து வாழ மாட்டார்கள் என்பதை. எல்லாம் பண்ணாலும் அன்பு இல்லாதவர்கள் மோட்ச வீட்டுக்குள் நுழைந்து இன்பத்தை அடைந்து அனுபவிக்க மாட்டார்கள். ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்றியும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உடையவர்களாகி அருந்தல் பொருந்தல் முதலிய பிரபஞ்ச போகங்களை அனுபவிக்கின்ற சம்சாரிகளெல்லாம் சர்வ சக்தி உடைய கடவுளருக்கு முழுதும் பாத்திரமாவார்கள். அவங்க ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை மட்டும் கடைப்பிடிச்சிட்டு மற்ற இல்லறத்தானுக்குரிய வாழ்வியல் முறைகள் சில தவறுகள் அப்படி செய்தாலும் கூட கடவுளருக்கு முழுதும் பாத்திரமாவார்கள். ஜீவகாருண்யம் ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவளை செய்கின்றவர்கள் கடவுளுக்கு சிறிதும் பாத்திரம் ஆகார்கள். அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கப்படாது. ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற செய்கைகள் எல்லாம் பிரயோஜனம் இல்லாத மாயாஜால செய்கைகளே ஆகும் என்று அறிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஜீவகாருண்யம் இல்லாத ஒருத்தர் அவங்க எவ்வளவு தான் செய்து செய்து காமிச்சாலும், பக்தி பண்ணாலும், யோகம் பண்ணாலும், சரியக்கிரிகள் நிறைய பண்ணாலும், என்னதான் செய்தாலும் மனசுக்குள்ள ஜீவகாருண்யம் இல்லைன்னா அவங்க கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக ஆக மாட்டார்கள். அதே ஒரு சம்சாரி எல்லா வாழ்வியல் காரியங்களையும் கிரமமாக பண்ணிட்டு அந்த ஈர மனசோட ஜீவகாருண்யத்தோட முழு பரிபூரண அன்போட அத்தனை காரியங்களையும் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் எல்லா செயலும் இறைவன் ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான். அந்த முறையில் செய்யக்கூடியவர்கள் இறைவனுக்கு முழுமையாக பாத்திரமாவார்கள், இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாவார்கள், கருணைக்கு பாத்திரமாவார்கள். இது வள்ளலார் சொல்கிற கருத்து. இப்போது 14 மெய்கண்ட சாத்திரங்கள் இருக்கு இல்லையா? அது மெய்கண்ட சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அது என்ன என்ன நூல்கள் அப்படின்னா, அதில் பல 14 நூல் இருக்கு, 14 நூல்கள் இருக்கும். சிவஞான போதம், அந்த நூல் வரிசையையே சொல்கிறேன், வரிசையோவே சொல்லிடுறேன். திருவுந்தியார், அது திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் எழுதியது. திருக்களிற்றுப்படியார், அது திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் எழுதினது. சிவஞான போதம் மெய்கண்டார் எழுதினது. இந்த சிவஞான போதம் எழுதினவர் இருக்கார்ல, அவருடைய கதை கேட்டால் ஞானசம்பந்தர் கதை மாதிரி ரொம்ப அருமையான ஒரு கதை. சிவஞான சித்தியார், அது அருள்நந்தி சிவாச்சாரியார். இருபாய் 20, அதுவும் அருள்நந்தி சிவாச்சாரியார் எழுதினது. உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகம் கடந்தார் எழுதியது. சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம், இந்த 8 நூல்களும் உமாபதி சிவாச்சாரியார் எழுதியது. இந்த 14 மெய்கண்ட சாத்திரங்களில் திருக்களிற்றுப்படியார் ஒரு நூல் இருக்கு இல்லையா, திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் எழுதிய திருக்களிற்றுப்படியார். அதில் ஒரு பாடலில் நம்ம திருமூலர் சொல்வார்ல, அன்பும் சிவமும் இரண்டு கிடையாது ஒன்னே தான் சொல்லுவார் இல்லையா. அது இரண்டுன்னு சொல்கிறவங்க அறிவில்லாதவங்கன்னே சொல்லுவார். அது மாதிரி இந்த திருக்களிற்றுப்படியாரில் ஒரு பாடல், அந்த பாடல் இப்போ வள்ளலார் சொன்ன கருத்தை அப்படியே சொல்லுது பாருங்க. அதனால் எனக்கு அந்த பாடலோட இதையும் சொல்லணும்னு தோணுச்சு. அன்பே என் அன்பே என்று அன்பால் அழுது அரற்றி அன்பே அன்பாக அறிவு அழியும். அன்பே அன்பாக அறிவு அழியும். அன்பே என் அன்பே என்று அன்பால் அழுது அரற்றி அன்பே அன்பாக அறிவு அழியும். அன்பன்றி தீர்த்தம் தியானம் சிவார்ச்சனைகள் செய்வதெல்லாம் சார்த்தும் பழம் என்றேதான். அப்படி பழம் அன்றே தான். தீர்த்தம் தியானம் சிவார்ச்சனைகள் செய்கிறதெல்லாம் சார்த்தும் பழம் அன்றேதான், அதான் கிடையாது அப்படின்றார். இப்போ வள்ளல் பெருந்தகை சொன்னால் அதே கருத்து. அன்பே அன்பே அப்படின்னு சொல்லி சதா சர்வ காலமும் அன்பு மயமாக, தான் அன்புமயமாக இருந்தாதான் அன்பான இறைவனை நெருங்க முடியும். அப்படி அழுது அரற்றி சிவமாகிய அன்பே தன்னுடைய குணமாக, தன்னுடைய அன்பாக, தன்னுடைய இயல்பாக யார் அன்பே இயல்பாக இருக்காங்களோ அவங்க உலகியலில் பற்று கொண்ட அறிவு இருக்குல்ல, அவங்களோட அந்த உலகியல் பற்று தான், வேற ஒன்றும் இல்லை.
பற்றுக பற்றற்றான் பற்றினை. எதுக்கு அவனை போய் பற்றணும் அப்படின்னா, பற்று விடற்கு. இந்த உலகத்து மேலே, வாழ்க்கை மேலே, புவன போகங்கள் மேலே இருக்கிற இந்த தனுகரண புவன போகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது மேலே இருக்கிற பற்று விடணும்னா பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்படின்னு வள்ளுவர். அது போல் நீ எப்போதும் அன்பு மயமாக இருந்து சிவத்தையே சித்தத்தில் வச்சு அன்பே அன்பே அன்பேன்னு நீ அந்த இறைவனுடைய திருவடிகளை நினச்சி உருக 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 உலகத்தின் மீதான பற்றுக்களை உனக்கு உண்டாக்கும் அறிவானது அழிந்துவிடும். அதாவது பற்று அற்றுவிடும். அறிவு அழியும்னா ஞானம் வேறு, உலகத்தின் மீது பற்றை ஏற்படுத்துகின்ற அறிவு அழிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறார். இந்த அன்பு வழி இல்லாமல், இந்த அன்பின் வழியாக இறைவனை நாடாமல் தீர்த்தம், அதாவது புண்ணிய தீர்த்தங்கள், பல தீர்த்தங்கள் இருக்கு இல்லையா, தீர்த்தமாடல், தியானம் செய்தல், சிவார்ச்சனை செய்தல் முதலியவை பழுத்து பயன் தரும். அதெல்லாம் நல்ல பயனை கொடுத்து மோட்ச வீட்டை தரும் என்று நம்பாதே, நம்பக்கூடாது அப்படின்றார். அதாவது அன்பை தவிர வேற என்னெல்லாம் நீங்கள் செய்தாலும் அது இறைவனுக்கு உகந்ததாக ஆகாது. அதே அன்பாக இருந்து நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கை இருந்தாலும் மனசு முழுக்க முழுக்க அன்பாக இருக்கணும். எங்கேயும் கொஞ்சம் குறையெல்லாம் இருக்கக்கூடாது. பூரண அன்பாக, தன்னலமற்ற அன்பாக, கசிந்துருகும் அன்பாக எப்போ மாறுதோ அப்போ நீ இறைவனுக்கு வேண்டப்பட்டவன். அது இல்லாமல் செய்யக்கூடிய, இப்போ புண்ணிய தீர்த்தங்கள் ஆடாதேன்னு இவரும் சொல்லலை, தியானம் பண்ணாதேன்னு சொல்லலை, யாகம் ஹோமம் பண்ணாத அப்படின்னு சொல்லலை, திருத்தல யாத்திரை போகாதேன்னு சொல்லலை. அவர் சொல்கிறது எல்லாரும் பெரியவங்க சொன்னதும் அன்பு இல்லாமல் செய்யப்படுகின்ற சரியை கிரியை யோகங்கள் பயன் தராது, இறைவனை நெருங்க விடாது. இதுதான் அன்பு இருந்தால் மட்டுமே அன்பின் வடிவான இறைவனை நெருங்க முடியும். வள்ளல் பெருந்தகை சொன்ன அதே கருத்து அவருக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த சாத்திரங்கள் சொன்ன கருத்தைத்தான், சாத்திர நூல் சொன்ன கருத்துக்கள் தோத்திரங்களாக ஞானசம்பந்தர், சுந்தரர், நாவுக்கரசர் பெருந்தகை, மாணிக்கவாசகர் பாடியது எல்லாமே என்ன, வேதங்கள் என்ன சொல்லுச்சோ, ஆகமங்கள் என்ன சொல்லுச்சோ, இந்த தோத்திர நூல்கள் என்ன சொல்லுச்சோ, வழி வழியாக அதே கருத்தை காலத்துக்கு ஏற்றவாறு மக்கள் புரிஞ்சிக்கணும். ஒரே ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் இவ்வளோ மாணவர்களும் படிக்க முடியுமா? ஒரே ஒரு கோவில் இருந்தால் இவ்வளவு பேருக்கும் அங்கே போதுமா? ஒரே ஒரு மருத்துவமனை இருந்தால் எல்லா நோயாளிகளுக்கும் வைத்தியம் பண்ணிக்க வசதி போதுமா? எல்லாருக்கும் சேர்ந்து ஒன்றே ஒன்று இருந்தால் போதுமா? போதாது. அதே மாதிரி காலந்தோறும் ஞான நூல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி முதல்ல இறைவன் ஆரம்பித்து விட்டார், வேதங்களை சொல்லி ஆரம்பித்து விட்டார். அவர் பல ஞான நூல்கள் வர்றதுக்கே வழிவகுத்து உமையம்மை நந்தியம்பெருமான் தட்சிணாமூர்த்தியாக வந்து நால்வருக்கு உபதேசம் பண்ணி அப்படியே கிள கிள கிளையாக பிரிஞ்சு வந்து அந்த ஞானிகள் மூலமாக அருளப்பட்ட ஞான நூல்கள். அதில் இந்த சாத்திரத்தில் சொல்லப்பட்ட கருத்தும் வள்ளல் பெருந்தகை சொல்லியிருக்கிற கருத்தும் எவ்வளவு பொருத்தமாக இருக்குது. அதே மாதிரி Rediyapati Swamigal தன்னோட அருட்பாடல்கள் என்ன சொல்கிறாரு? பக்தி வழியே சென்று பல ஜென்மம் புசித்தாலும், பல ஜென்மங்கள் எடுத்து வெறும் பக்தி பண்ணுறது, அதையே தான் சொல்கிறார். சரியை கிரியை மட்டும் சொல்கிறார் அவர். பக்தி பண்ணுறதுன்னா இறைவனை அடையக்கூடிய அன்பு இருக்கணும். வெறும் பக்தியினால் இறைவனை அடைய முடியாது. பக்தி வழியே சென்று பல ஜென்மம் புசித்தாலும் முத்தி கிடைக்காது என்று மூத்தோர் உரைத்த மொழி அப்படின்னு தன்னோட அருட்பாடல்களில். இப்படி பார்க்குறப்போ மகான்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு திருமூலரும் அதையே தான் சொல்லுவார். அன்பு தான், அன்பு தான். புத்தர் பெருமானும் அதுதான் சொல்லுவார், அன்புதான் இன்ப ஊற்று இல்லையா? அந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறது அன்பு தான். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல் இருக்கே அன்பாக இருக்கிறது. கோபம் வருதே நமக்கு அடிக்கடி, ஆசை வருதே, வெறுப்பு வருதே, சில விஷயங்களில் விருப்பு வருதே, பகை உணர்வு, இந்த கோபத்தினால பல பகை உணர்வு வருதே, பல தவறுகளுக்கு காரணமாகி போதே, நம்ம புறம் பேசுகிறோமே, பொய் சொல்கிறோமே, இப்படி பல குற்றங்கள் காரணமாக மனசுக்குள்ளே இயல்பாக நமக்கு அன்பு இருக்குது. ஆனால் இந்த மும்மலங்கள் காரணமாக நம்ம அன்பை மறைச்சிட்டு மற்ற குற்றங்களை பண்ணிகிட்டு இருக்கோம். இயல்பான அன்பு, ஆன்மாவுக்கு அன்பு இயல்பான குணம். இது எல்லாமே நம்முடைய மலங்கள் காரணமாக நாம் அதாவது தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள். அதிலேருந்து நம்ம விடுபடணும்னு நினச்சா போதும். முதல்ல நினைக்கணும். அதுதான் குழந்தை அழுவுறது. அப்புறம் அம்மா என்ன செய்வாங்க? அம்மா இருக்கேன், தோ இருக்கேன், தோ வரேன், தோ வரேன் சொல்லிகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக கிட்ட வந்து குழந்தைய தூக்கிக்குவாங்க. குழந்தை பசிக்குதுன்னு அழுதா போதும். இதைத்தான் ஞான சம்பந்தருக்கு உமையம்மையும் இறைவனும் ஞானப்பால் கொடுத்தாங்க. குழந்தை அழுவணும், கேட்டு அழணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டு அழணும். பசிச்சவங்களுக்கு தான் ஆகாரம். இந்த ஜீவகாருண்யமே வள்ளல் பெருந்தகையே என்ன சொல்கிறாரு, பசிச்சவங்களுக்கு தான் ஆகாரம் கொடுக்க முடியும். அதனால் பசின்றது இறைவன் கொடுத்தது. அப்படி இறைவன் கொடுத்த பசியை தாங்க முடியாத துன்பப்படுற ஜீவர்களுக்கு நம்ம எப்போ அவங்களுடைய பசிப்பிணியை நீக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் ஜீவகாருண்யம் உயிரோடு இருக்கும். ஜீவகாருண்யம் உயிரோடு இருந்தால் தான் உலகியல் இன்பங்களை அனுபவிக்க முடியும். உலகியல் இன்பங்கள் மட்டுமல்ல, பரலோகத்திலும் எல்லாம் நடக்கும், ஒழுங்காக நடக்கும். ஜீவகாருண்யம் ஒன்று இல்லையானால் அன்பு இருக்காது. பசி இல்லையானால் ஜீவகாருண்யம் இருக்காது. ஜீவகாருண்யம் இல்லையானால், அந்த அன்பு இல்லையானால் இகலோக சுகமோ பரலோக சுகமோ கிடைக்காது. இறைவன் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டார். அதனால் அன்பை கை கொள்ளணும். ஜீவகாருண்யம்ன்றது வெறும் பொருளால் செய்தால் மட்டும் ஜீவகாருண்யம் இல்லை. அதையும் ஒரு வள்ளல் பெருந்தகை விளக்கமாக சொல்லியிருக்கார். உன்னால் ஒருத்தருடைய பசியை போக்க முடியலன்னு நினைக்கிறியா, அப்போ நீ என்ன பண்ண, மற்றவங்களை விட்டு அவங்கள பசியை போக்க வை. யாரால் அவங்களுடைய பசியை போக்க முடியும் அப்படின்னு உனக்கு தெரியலாம் இல்லையா? உன் கையில் இல்லைன்னா கூட மற்றவங்களுடைய உதவியை கொண்டாவது அந்த பசிச்சவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாட்டை கொடுத்து பசி துன்பத்தை போக்கு. அதுதான் வள்ளலார் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. உன்னால் முடிஞ்சால் செய், முடியலைன்னா அதை என்ன செய்யலான்னு அதுக்குண்டான பாதையில் போய் அதை நீக்கு. எந்த துன்பமாக இருந்தாலும் அதுக்காக வருத்தப்பட்டு அதை எப்படி போக்கலான்னு நீ யோசி, அதை செயல்படுன்றது தான் ஜீவகாருண்யத்தோட அருமையான தாத்பரியம். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இவ்வளவு சொல்லியிருக்கார் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு இந்த வயசாச்சு. இறைவன் என்ன கணக்கு வச்சு இவ்வளோ லேட்டாக புரிஞ்சிக்க வைக்கிறாருன்னு தெரியல. நீங்கள் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரி வருத்தப்படாமல் சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இப்போ என்ன வயசோ இந்த வயசுலேயே அந்த அன்பை குடி வச்சிங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். அது இறைவனை நம்மக்கிட்ட இழுத்து கொண்டு வரக்கூடிய காந்த சக்தி உள்ளது. இறைவனை நம்மை நோக்கி அழைக்கக்கூடிய அழைப்பு அன்பு. அதை எல்லாரும் இந்த வள்ளல் பெருந்தகை வாயிலாக வந்த வசனங்களை கேட்டு உணர்ந்து அனுபவித்து நம்ம எல்லாரும் அந்த வழியில் நடக்கணும் அப்படின்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அவருடைய கோவிலுக்கு போகிறதுனால அவர் சந்தோஷப்பட மாட்டார். ஆனால் ஒருத்தர் மனசுக்குள்ளே அந்த அன்பு இருக்குன்னா வள்ளலார் எங்கே இருந்தாலும் நம்ம கூட இருப்பார், வாழ்த்துவார். அவர் கோயிலுக்கு போனால் மட்டும்தான் அவர் அருள் வழங்குவார் கிடையாது. அவர் இந்த பிரபஞ்சம் முழுசுக்கும் இறையாற்றல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இறையாற்றலோடு கலந்து விட்டவர். அதனால் யாரெல்லாம் வள்ளலாரை வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வடலூர் போகணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே எல்லாருமே இறைவன் வேணும், இறைவனை அடையணும், இறைவனுடைய அருளை அடையணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருமே அருட்சட்ட அடியார்கள் எல்லாரும் இதை பிரதானமாக நினைப்பாங்க. எந்த வீட்டில் பூஜை நடந்தாலும் அந்த அன்னதானம் கிரமமாக நடக்கும். Rediyapati Swamigal அதை ஒரு உபதேசமாக அடியார்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அதாவது யாராக இருந்தாலும் உணவளிக்கணும் மற்றவங்களுக்கு. நாம் செய்து நாம் சாப்பிட்றது ஒரு ஜீவகாருண்யம் கிடையாது. நம்முடைய தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறோம். அடுத்தவங்களுடைய பசியை போக்கும் பொழுது தான் அதில் ஜீவகாருண்யம் வந்து உட்காருது. அதனால் Rediyapati Swamigal தான் உணவை குறைச்சி சாப்பிட்டார். வெறும் பாசிப்பருப்பு கஞ்சி தான் அவர் உணவு, ருசிக்காக அவர் உணவு சாப்பிடல. ஆனால் மற்றவங்களுடைய பசியை போக்குறத பற்றி அவர் ரொம்ப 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 வள்ளல் பெருந்தகை எப்படி சொன்னாரோ அதே மாதிரி உணவு, மற்றவங்களுக்கு உணவளிக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் Rediyapati சுவாமிகள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யார் அருட்சட்டத்தில் சேர்ந்து சட்ட அடியாராக வந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், இவங்க நம்ம குரூப்பில் வந்துட்டாங்க, அப்போ இவங்களுக்கு நாம் சில விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், முத்தி நெறியை பற்றி அவங்கள சிந்திக்க வைக்கணும். பசியாக இருக்கிற ஒருத்தர் தானே பசியாக இருக்காங்க, நீ ஜீவகாருண்யத்தோடு இரு, அடுத்தவங்களுக்கு உணவளி அப்படின்னு சொன்னால் அவங்க செய்வாங்களா? செய்ய முடியுமா? அதனால் என்ன செய்வார் ஆண்டவர்? அருட்சட்ட அடியார்களுக்கு இது மிகப்பெரிய வரம். சுவாமிகள் என்ன பண்ணுவார், யார் எந்த வயசில் எந்த சூழ்நிலையில் புதுசாக வந்து அவங்க எந்த ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், வேறு மதமாக இருக்கலாம், வேறு இனமாக இருக்கலாம், எந்த ஒரு மொழி பேசுகிறவங்களா இருக்கலாம், அருட்சட்ட அடியாராக ஆகிவிட்டால் அவங்களுக்கு முதல்ல அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய வழிகளை முதல்ல கொடுப்பார்.
எப்படியோ அவங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வர்ற மாதிரி ஒரு ஐடியாவை வழி பண்ணி அவங்களுடைய வருமானத்தை அவங்க பெருக்கி கொள்ளும் வழியை காட்டுவார். எவ்வளவு துன்பப்படுறவங்களாக இருந்தாலும் சட்டம்னு ஏற்றுக்கிட்டால் போதும், அவர் கையில் தன்னை கொடுத்த மாதிரி ஒரு அர்த்தம் அதில் வரும். முதல்ல அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகும். தேவைகள்னால் என்ன? பேசிக் நீட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த எவ்வளவு அவங்க அதுக்கு முன்னாடி துன்பப்பட்டிருந்தாலும் இந்த ஜீவகாருண்யத்துக்கு உட்பட வேண்டிய நிலையில் பசி துன்பத்தால் வருந்தி இருந்தாலும், இருக்க இடம் இல்லாதவங்களாக இருந்தாலும், மாற்று துணி இல்லாதவங்களாக கூட இருந்தாலும் சட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா எப்படியோ ஒன்று ஒன்று ஒன்றா அவங்களுக்கு முதல்ல தேவைகள் பூர்த்தியாகும். அதுக்கப்புறம்தான் அவங்களுக்கு அந்த பக்தி, சரியை, கிரியை, யோகம் எல்லாத்தையும் ட்ரைனிங் கொடுத்து மோட்ச வீட்டு வரைக்கும் அவரே கூட்டிகிட்டு போவார். ஆண்டவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி வழி நடத்துவார்.